கோவையில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் முகாம் திட்டத்தை துவக்கி வைத்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஒரு முக்கிய விஷயத்தை கவனிக்க வேண்டிய நிலையில் நடந்து கொண்டார். அதாவது, முதல்வர் முகாமிற்கு வரும்பொழுது அங்கே இருந்த பொதுமக்கள், அலுவலர்கள் அவருக்கு மரியாதை செலுத்துவதற்காக எழுந்திருக்கின்றனர். ஆனால் அவைகளை பொருட்படுத்தாமல் மரியாதை வேண்டாம், அமருங்கள் என்று அவர் அனைவரையும் அமர வைத்து அமர வைத்து ஒவ்வொருவருக்குமான தீர்வுகளை கண்டு செல்ல அறிவுறுத்தி இந்த முகாம் நடைபெற்று துவங்கப்பட்டது. அதே போல அவிநாசி பகுதியிலும் தமிழக செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் மற்றும் ஆட்சியர் கிறிஸ்துராஜ் ஆகியோர் பங்கேற்று துவக்கி வைத்தனர். அப்போதும் அவர்கள் வருகை தந்தபோது அலுவலர்களை எழுந்திருக்காமல் அமர வைத்து மக்கள் பணியில் இடையூறு ஏற்படாமல் மரியாதைகளை பொருட்படுத்திக் கொள்ளாமல் இந்த முகாம்கள் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.